சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது. நேத்திக்கான எபிசோட் வந்து செம மொக்கையாக வந்திருந்தாலும் இன்னைக்கான எபிசோட் நல்லா தரமாக போச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு பக்கம் வினோத் அவர்களை வந்து தெரிக்க விட்ட விஷயங்களாக வந்து இருக்கட்டும், நீங்கள் விமர்சனம் அப்படின்னு சொல்லி வந்தாலே ரொம்ப பதட்டம் ஆயிடுறீங்க. அப்படிப்பட்ட ஒரு பதட்டத்தெல்லாம் படவே தேவையில்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து கேம் ப்ளே பண்ணுங்க, வேற ஒரு முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி வினோத் அவர்களுக்கு விஜய் சேதுபதி சொன்ன விஷயங்களா வந்து இருக்கட்டும். உங்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுத்தா மட்டும் போதும், ஆனால் கேப்டனா ஒன்றுத்தையும் நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ரம்யாவை தெரிக்க விட்ட விஷயங்களா இருக்கட்டும். கமருதீன் பேசுனது தப்பு தான், ஆனாலும் நீங்கள் ஒரு கெஸ்டர் வந்து காமிச்சிங்கல்ல, அது அதை விட மோசமாக வந்துருந்தது, அது எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி திவ்யாவை பொழந்தெடுத்த விஷயங்களா வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய சம்பவங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்களை வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் தான் உழைச்சி வாழ்றது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று மற்றவங்களுடைய உழைப்பை தட்டி விட்டு அவங்கள கீழே அழுத்தி ஒரு ஆள் வந்து மேலே ஏறுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தர் இல்லை ரெண்டு பேரை நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதில் வினோத் அவர்கள் எந்திரிச்சு ஆதிரையுடைய பேரை சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் நல்லா தான் சார் கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் என்னுடைய கேம் ப்ளே வந்து கீழே அழுத்தணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ சில ரீசன்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக திவாகர்லாம் எவிக்ட் ஆகி வெளியே போனதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால என்னை கீழே அழுத்தி ஆதிரை அவர்கள் மேலே வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்கள் சூப்பரான ஒரு பதிவை வந்து பண்ணியிருப்பாப்புல. அதுக்கடுத்தா வியானா அவர்கள் சொல்கிறாங்க பார்வதி அவர்களை என்ன சொல்கிறாங்க ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி ஹீரோவாக தெரியணும் அப்படின்றதுக்காக மற்றவங்களெல்லாம் கீழே அழுத்தி இவங்க மேலே வந்து வராங்க, ஸோ அதனால் பார்வதியை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்கிறாங்க. மூணாவதாக சபரி திவ்யாவை வந்து சொல்கிறாங்க. திவ்யா எப்பயுமே வந்து நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நானும் இதை தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலே நான் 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 அப்படின்றத தாண்டி மற்றவங்களை பற்றி இவங்க யோசிக்கிறதே கிடையாது. மற்றவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறதும் கிடையாது. ஸோ அதனால் நான் திவ்யாவை சொல்கிறேன், மற்றவங்களுடைய உழைப்பை வந்து இவங்க சொரணிட்டு நான் பண்ணேன், நான் பண்ணேன், நான் பண்ணேன்ற மாதிரி எல்லா இடங்களையும் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சபரி தெரிக்க விட்டுருப்பாப்புல. அதுக்கடுத்து அமித் அவர்கள் வந்து கனியை வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக கனியை சொல்லும்போது ஒரு நல்ல பாயிண்ட்டை முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கவே மாட்டார் அவர். ஒரு மாதிரி வந்து முழுமை பெறாத ஒரு வாக்கியத்தை வந்து சொல்லியிருப்பாப்புல. இப்போ குரூப்பாக உட்காந்து எல்லாரும் பேசும்போது கூட நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன் அப்படின்னா அதில் உடன்பாடு இருக்குது இல்லை அப்படின்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுவாங்க கடந்து அப்படிங்கிற மாதிரி அமித் அவர்கள் வந்து கனியை சொல்லுவாங்க. பட் அதுக்கு விஜய் சேதுபதி க்ளோஷர் கொடுத்துருப்பாப்புல. அதாவது அப்படி இருக்கிறதுனால கனி அவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்காம உங்களுடைய ஆட்டத்தை அழுத்தி கனி அவர்கள் வந்து ஒரு ஆட்டம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா அமித் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸோ அந்த அளவுக்கு தான் அமித்தோடைய வாக்குவாதம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ நான் அவர் வந்த முதல் நாள்லேருந்து சொல்லியிருக்கேன், அமித் அவர்களுக்கு பேசவே வரமாட்டேங்குது, பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பேச மாட்டேங்கிறாரு. நான் எப்படி பேசுகிறேனோ அந்த மாதிரி தான் அந்த ஆளும் பேசுகிறாப்புல. ஏன்னா ஒரு பாயிண்ட்டை அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அதை முழுமையாக முடிக்க மாட்டேங்கிறாரு. ஒரு பாயிண்ட்டை சொல்லி அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு வார்த்தையை தேடுறாரு, அதுக்கடுத்தா வேற எங்கேயோ போகிறாரு, அதுக்கடுத்தா வேற எங்கேயோ போகிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் சொல்லாமல் அப்படியே மேலும் கீழே மேலும் கீழே மேலும் கீழே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அதனால் அது அமித் அவர்களுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே இவரை விட பயங்கரமாக பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. And end of the day அந்த கேம் அப்படிங்கிறது வந்து பேச்சு திறமையை வச்சு மட்டும்தான். அதனால் அந்த பேச்சு திறமையில் கொஞ்சம் கம்மியாக லேகிங்காக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப டேஞ்சர் ஜோனில் தான் அமித் அவர்கள் போவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்ததான் அரோரா அவர்கள் வந்து சபரி அவர்களை சொல்கிறாங்க அண்ட் ரம்யா அவர்களை சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி ஒரு பாண்டுக்குள்ளே வந்து இருக்கிறதுனால தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு சொல்லி சபரியோடைய கேமை காலி பண்ணுற வேலையை ரம்யா அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அரோரா அவர்கள் ஒரு சூப்பரான அனலைசிஸ் ஸ்கில்லை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஆனால் எனக்கு என்னன்னா சபரி அப்படி என்ன பண்ணிட்டாரு ரம்யா அவர்கள் சபரியோடைய கேம் பிளே வந்து கெடுக்கிறதுக்கு அப்படின்ற லெவலுக்கு வந்து இருக்கு. அடுத்ததாக எஃப்ஜி அவர்கள் எப்படா இந்த சான்ஸ் கிடைக்கும், பார்வதியுடைய பேரை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ உடனே பார்வதியுடைய பேரை சொல்லி சில ரீசன்ஸ் வந்து சொல்கிறாப்புல. அந்த ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சார், என்ன டாஸ்க் கொடுத்தாலும் சரி சார், ஆனால் அவங்களுடைய பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் அந்த கேரக்டருக்குள்ளே இருந்தே பேசக்கூடிய ஒரு ஆள் தான் நம்மளுடைய பார்வதி. ஸோ அவங்களுடைய வெஞ்சன்ஸை வந்து தீர்த்து கொள்ளுவாங்க. அண்டு ஒரே விஷயத்த 9 தடவை திரும்ப திரும்ப சொல்லி அதுதான் சரி அப்படின்ற மாதிரி வந்து போர்ட்ரேல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்களுக்கு எஃப்ஜி அவர்கள் சில ரீசன்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்த ரம்யா. ஸோ ரம்யாவுக்கு வந்து எப்படி ஆரோரா அவர்கள் வந்து சில பாயிண்ட்ஸ் சொன்னாங்களோ அதே பாயிண்ட்ஸை தான் எஃப்ஜி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியுடைய பேரை வந்து சொல்கிறாங்க. ஸோ பார்வதியுடைய பேரை சொல்லிட்டு கமருதினையும் உள்ளர வந்து இழுக்கிறாங்க. ஏன்னா பார்வதி பயங்கர கிளவரான ஒரு ஆள், ஆனால் கமருதீனுக்கு அவ்வளோ ஒன்றும் அந்த கேம் சென்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ அதனால் கமருதீனை கீழே போட்டு மிதித்து பார்வதி மேலே வந்து நிற்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததான் ஆதிரை. இந்த இடத்துல தான் ட்விஸ்ட்டு. ஏன்னா வச்சு செஞ்சுருக்காங்க எஃப்ஜி அவர்களை. ஏன்னா எஃப்ஜி அவர்கள்கிட்ட நான் பழகும்போது கூட அவன் ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் இருந்திருக்கக்கூடிய ஒரு ஆள் தான், நல்ல கம்ஃபர்ட்டான ஒரு பர்சன். ஓகே, ஸோ அதனால் நான் நல்லா பழகிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு விக்டிம் கார்டு, ஒரு மென்ஸ் கார்டை வந்து யூஸ் பண்ணி அவன் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா, எல்லார்கிட்டேயும் போய் எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் இல்லை, நான் அவளை அப்படி பண்ணலை, நான் அவளை அப்படி பார்க்கல, நான் அவளை லவ் பண்ணல அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் போய் பரப்பிட்டுட்டு கடைசியாக இவன் ஒரு விக்டம் கார்டையும் ஒரு மென்ஸ் கார்டையும் யூஸ் பண்ணி அதுலேருந்து எஸ்கேப் ஆகிடும். ஸோ அந்த கார்டெல்லாம் யூஸ் பண்ணதுனால அவனுடைய கேம் வந்து ஸ்பைக் ஆகிடுச்சு. ஆனால் என்னுடைய கேமு கீழே இறங்கி போச்சு.
இப்போ நான் அந்த மாதிரி எப்படி பாதிக்கப்பட்டனோ அதே போல தான் வியானா விஷயத்துலையும் வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக போட்டு உடச்சி விட்டாங்க. ஆக்சுவலாக விஜேஎஸ் இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் எதுவுமே கொடுக்கல. மேபி எஃப்ஜே அவர்களை எழுப்பி நிப்பாட்டி என்னப்பா நீ மென்ஸ் கார்டு வந்து ப்ளே பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நடக்கலை. ஏன் எஃப்ஜேவுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறீங்களா என்ன, ஆதரவு தெரிவிக்கிறீங்களா என்ன கேட்டிருக்கலாமே. அது என்னம்மா மென்ஸ் கார்டு, என்னப்பா உன் மேலே இப்படி ஒரு அக்யூசேஷன் வந்து வைக்கிறாங்க, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துருக்கலாம். கேட்கலையே. அடுத்ததான் நம்மளுடைய கமருதீன் வந்து இருக்கார் இல்லையா, அவங்க வந்து அரோராவுடைய பேரை சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஆதிரை எப்போ உள்ளர வந்தாங்களோ அப்போ வந்து ஆதிரை அவர்கள் அரோராவை ஏற்றி விடுற மாதிரி வந்து இருக்கு. ஏன்னா எங்களுக்குள்ளே வந்து ரெண்டு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு எதிராகவும் எனக்கு எதிராகவும் அரோரா அவர்களை ஏற்றி விட்டு எங்களுடைய கேமை உடச்சி அவங்க மேலே ஏறி நிற்கிற மாதிரி வந்து இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அரோராவை விட ஆதிரை அவர்கள் மேலே நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் அதுக்கடுத்தா வினோத் அவர்களை வந்து மோசமான கேம் விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும்போது அதுக்கு வந்து நம்ம அரோரா அவர்களை எழுப்பி நிப்பாட்டுறாப்புல நம்மளுடைய விஜேஎஸ். அரோரா என்னம்மா நீ சொன்ன அப்படி என்னதான் ஒரு பர்சனல் அக்யூசேஷன் வச்சுட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் அந்த இடத்துல வந்து நான் ஒரு ஆக்டிங் பண்ணி காமிச்சேன் வினோத் அவர்கள் எப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி, அவ்வளோதான், நான் ஜால்ராவெல்லாம் அடிக்கிறது கிடையாது, எனக்கு யோசிக்கிற அளவுக்கு வந்து திறமை இருக்குது, ஸோ நான் யோசிச்சு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க நம்மளுடைய அரோரா அவர்கள். இல்லை கமருதீன் ஒரு பஞ்ச் டைலாக் வந்து போட்டிருப்பாரு பாருங்க, வாருக்கு போகிறவன் தெருவு சண்டைக்கு போக முடியுமா சார் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற லெவலுக்கு ஒன்று வந்து பண்ணியிருப்பாப்புல. ஆனால் இவர் தெருவு சண்டையோட மோசமான ஒரு சண்டையை வந்து போட்டிருப்பாப்புல லாஸ்ட் வீக்ல. அடுத்ததான் சாண்ட்ரா சொன்னது ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி மற்றும் விக்ரம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு குரூப் கேம் வந்து விளையாடுறாங்க. ஸோ யாரெல்லாம் அவங்களுக்கு அகெயினஸ்டாக மாறுறாங்களோ, அதாவது கனிக்கோ இல்லை விக்ரம்க்கோ அகெயினஸ்டாக மாறுறாங்களோ, ஸோ அப்படிப்பட்டு இருக்கும் பொழுது அவங்க அண்ணன் தங்கச்சி அப்படின்லாம் வந்து பழகி ஒரு பாண்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க எல்லாருமே யார் வந்து விக்ரமையும் கனியும் கேள்வி கேட்டாங்களோ அவங்கள எதிர்த்து சில கேள்விகளை வந்து அவங்க எழுப்புவாங்க. ஸோ மொத்த படையும் கூட்டுட்டு வந்து வர்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே அட்டாக் மோடுக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட வேலைகளை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தமாக எல்லாருடைய கேமையும் ஸ்பாயில் பண்ணுறாங்க கனியும் விக்ரமும் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் கொஞ்சம் வன்மம் இருக்குது அண்ட் நிறையவே உண்மை இருக்குது அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்ததாக பாரு அக்கா. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம், கனி, எஃப்ஜே இவங்க 3 பேரையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் வந்து சொல்கிறேன். ரம்யா எப்படி தலைவர் பதவியை தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள இவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசித்து என்னென்ன பாயிண்ட்டெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசித்து சில விஷயத்தெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து எஃப்ஜே அவர்கள் எப்போ பார்த்தாலும் லவ் கேமை வந்து அழுத்தி கேம் வந்து விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை வந்து என் மேலே ஒரு அக்யூசேஷன் வச்சு அவங்க வந்து மேலே போக பார்க்குறாங்க.
ஸோ இந்த மாதிரி சில வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க விக்ரம், கனி மற்றும் எப்ஜி அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அண்டு எந்த டாஸ்க் வந்தாலும் சரி, நான் என்னதான் சொன்னாலும் சரி, நான் அவள் அப்படி தான், அவள் அப்படி தான் கத்துவா, அவள் அப்படி தான் பேசுவா, அப்படி தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு ப்ரீ டிட்டர்மெண்ட்டாக ப்ரீ டிஃபைனாக வந்து இருக்காங்க சார். ஸோ அதனால் என்னுடைய கேம் பிளே உடச்சி அழுத்தி இவங்க மேலே வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் விஜேஎஸ் வந்து சொல்கிறாப்புல, சில பேருடைய ஆன்சர்ஸ் வந்து ரியலாகவே ஜென்யூனாக வந்துருந்தது. ஆனால் சில பேருடைய ஆன்சர்ஸு ரொம்ப வன்மத்தோடையும் பழி தீர்க்கக்கூடிய குணத்தோடையும் வந்து இருந்தது. அது யார் யாருன்னு பேர் சொல்லவெல்லாம் விரும்பலை, நான் மொத்தமாக சொல்கிறேன், அதனால் புரிஞ்சுக்கோங்க. பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி விளையாடாதீங்க, நல்லா ஜாலியாக விளையாடுங்க, நல்லபடியாக பண்ணுங்க அப்படின்னு விஜய் சேதுபதி அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கு அடுத்தா டாஸ்க் நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் வந்து ரெட்ரோ சினிமா இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்ரோ சினிமா தான் இந்த டாஸ்கில் வந்து வெற்றி பெற்றிருக்கோம். அதுக்கடுத்தா பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டு வந்து சொல்கிறாப்புல. அண்ட் சுபிக்ஷா அவர்களுக்கும் பாராட்டு வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அப்படி ஒரு பிளான் பண்ணல அப்படின்னா இந்த கேம் இப்படி வந்து அமைஞ்சிருக்காது, இத்தனை பேருக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ கிடைச்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து தள்ளுறாப்புல. நம்ம பிரஜன் அவர்களை ஓகே சூப்பராக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், வேறு லெவல் பண்ணிகிட்டு இருக்கோம், கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி எவிக்ட் ஆக மாட்டோம் அப்படின்ற லெவலுக்கு அவர் யோசிச்சு உட்காந்துட்டு இருப்பார்ல. ஆனால் கடைசி அங்கே ஆனது என்னமோ வேற ஒரு விஷயம். அடுத்ததாக சபரிநாதன் தான் எப்படி விளையாடினேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாப்புல. எப்படி சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோமாளித்தனமாக வந்து இருந்துச்சு சார் நாங்கள் விளையாடினதெல்லாம். ஏன்னா டாஸ்க் வந்து நடந்தது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ட்ரை பண்ணி எடுத்துட்டான். அதுக்கப்புறம் வினோத்தோடைய பாக்கெட்லேயும் வச்சுட்டான். ஆனால் அதுக்கப்புறம் சபரிநாதன் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டான். கடைசியாக கீழே கிடந்தது என்னமோ அரோராவுடைய சின்னதாக ஒரு நெக்லஸ், அதை எடுத்துட்டாப்புல. ஆனால் கீழே விழுந்ததை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. ஏன்னா வினோத் அவர்கள் பாக்கெட்டில் போடுறதுக்கு பதிலாக கீழே வந்து விழுந்துருச்சு. அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுபிக்ஷா அவர்கள்கிட்ட அந்த நெக்லஸ் வந்து மாட்டிக்கிச்சு. கடைசியாக ஒரு கோமாளித்தனம் பண்ண மாதிரி வந்து இருந்தது அப்படிங்கிற மாதிரி சபரி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா வினோத் அவர்கள் அல்டிமேட் காமெடி. நான்லாம் பயங்கரமாக சிரித்து சிரித்து எனக்கு வயிறு வலி வந்து வந்துச்சு சார். எங்கே சார் அதை போய் எடுக்கிறது? ஃப்ரீசர் பாக்ஸ் இருக்குல்ல சார், அந்த டெத்து எல்லாம் நடக்கும்போது ஃப்ரீசர் பாக்ஸ் போட்டு ஒரு பாடியை உள்ளர வச்சுட்டு எல்லாரும் சுற்றி உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல சார். ஸோ அந்த மாதிரி எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க சார். எங்கே சார் நாங்கள் வந்து அதை எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்கள் சரியாக காமெடி பண்ணியிருப்பாப்புல. அந்த இடத்துல கூட எனக்கு பெருசாக வந்து சிரிப்பு வரல. வேற ஒரு இடத்துல வந்து செம்மையாக சொல்லியிருப்பாப்புல, அதுதான் பயங்கர ஹைலைட்டு. அதுக்கு தான் வியானா சொல்லுவாங்க, ஏன்னா சார் நாங்கள் பயங்கரமாக பிளான் பண்ணோம் சார், வெளியே போயிட்டு இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், இந்த மாதிரி நீ செய்யணும், நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு நாங்கள் வந்தோம் சார். அதுக்கப்புறம் உள்ளே வந்து கதவை திறந்த உடனே ஆளாளுக்கு ஒரு ஒரு டைரக்ஷனுக்கு போயிட்டாங்க. பார்வதி ஒரு டைரக்ஷனுக்கு போயிட்டாங்க, வினோத் ஒரு டைரக்ஷனுக்கு போயிட்டாங்க, இந்த பக்கம் அரோரா சாரி வேற கமருதீன் ஒரு டைரக்ஷனுக்கு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் நான் மட்டும் என்ன பண்ணுறது, நானும் ஒரு டைரக்ஷனை பார்த்துட்டு போயிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. அது செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வினோத், இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்துருக்கலாமே, அவ்வளோ பிளான் போட்டிருக்கீங்க, அவ்வளோ விஷயத்த வந்து பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் உள்ளே வந்தது ஏன் எல்லாரும் ஆளுக்கு ஒரு டைரக்ஷன் வந்து போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு மனுஷன் வினோத் அவர்கள் பதில் சொல்கிறாப்புல. எப்படி சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் வந்து பார்த்தோம் சார், டெத்துன்னு எடுக்கலை சார், அதனால வந்து சரி ஓகே இன்றைக்கி எடுக்க மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு டைரக்ஷனில் போயிட்டோம் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக சிரிப்பு காமிச்சிருப்பாப்புல. சிரிச்சிட்டாப்புல விஜேஎஸ். ஆனால் வினோத்தை வச்சு பொழக்கணும்ல, ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அப்படின்னு சொல்லி உடனே வந்திருந்தார். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தை பிடிச்சி பொல பொலன்னு வந்து பொழந்துட்டாப்புல. நெஞ்சை நிமித்திட்டு வந்து போகிறீங்க, கோவப்படுறீங்க, எகிரிக்கிட்டு போகிறீங்க, அவ்வளோ கோவப்படுறீங்க, உங்கள் மேலே ஒரு விமர்சனத்தை வச்சா அந்த விமர்சனம் ஏற்றுக்கோங்க, ஏன் அந்த விமர்சனத்தை காது கொடுத்து கூட வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க? இத்தனை வாரங்களில் நான் இப்படி பார்த்ததே கிடையாது, இப்போ மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. யாராவது ஏதாவது உங்களை பற்றி சொல்ல வந்தால் உடனே பதட்டம் ஆயிடுறீங்க, உடனே அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத கேட்காம உங்கள் பாட்டுக்கு வந்து பேசிட்டு கிளம்பி போயிட்டே வந்திருக்கீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? எல்லாருக்கிட்டையும் சண்டை வலிக்கிறீங்க, பதட்டமாக இருக்கீங்க, விமர்சனங்களை ஏற்றுக்கவே முடியல உங்களால், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி போட்டு கிளி கிளின்னு வந்து கிளிக்கிறாப்புல. அடுத்தது திவ்யா, திவ்யா உங்களுடைய விஷயத்தில் என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் வந்து நினச்சி சார், வெளியே வந்து பிரச்சனை நாங்கள் எல்லாரும் வந்து நின்றுட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வினோத் அவர்கள் வெளியே வந்தாப்புல, அப்போது ஒரு சின்ன வாக்குவாதம் வந்து நடந்துச்சு. சரி ஓகே வாக்குவாதம் வேணாம், சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லி நான் உள்ளர கூப்பிட்டு போனேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சில வார்த்தைகளை பயன்படுத்தினார், சண்டை போட ஆரம்பிச்சிட்டார் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. அதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜேஎஸ் வந்து பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிளிக்கிறாப்புல. ஆனால் அதுக்கு முன்னாடியே வினோத் அவர்கள் ஒரு மாதிரி ரியாக்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா திவ்யா வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேச விடாமல் வினோத் அவர்கள் ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்கும்போது விஜேஎஸ் வந்து இன்டரப்ட் ஆகி, இதுதான் உங்களுடைய பிரச்சனையே, அவங்க சொல்லும்போது யாராவது விமர்சனங்கள் வைக்கும்போது அதை காது கொடுத்து கேளுங்க, ஏற்றுக்கோங்க, அதை வந்து அனலைஸ் பண்ணி அதை வந்து ப்ராக்டிஸிங் பண்ணுங்க, அதை வந்து நடைமுறைப்படுத்துங்க, அதை விட்டு எதுவுமே கேட்காமலே இருந்தால் எப்படி, உடனே டீம் உடைய சதி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ உடனே வந்து கமருதீன் வந்து எந்திரிச்சு நிற்பாப்புல. ஆமாம் சார், எங்கள் டீமில் கூட சபரி அவர்கள் வந்து சரியாக வந்து ஒழுங்காக பண்ணலை அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு சார் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்லுவார். ஏன்னா வினோத் அவர்களும் அதே பதில் தான் வந்து சொல்லியிருப்பாப்புல. யார் உங்களுடைய டீமில் வந்து சதி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது வினோத் அவர்களும் வந்து சபரியோட பேரை தான் சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது கமருதீனும் அதுக்கான ரீசன்ஸ் எல்லாம் சொல்கிறாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட நம்மளுடைய விஜேஎஸ் வந்து கேட்குறாப்புல, அவங்க பாருங்க அவங்க வந்து துரோகம் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் டேரெக்டாக வந்து கேட்டிருந்துருக்கணும்ல, அது ஏன் இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தெறிக்க விட்டுருப்பாப்புல. அப்போ அதுக்கு நம்ம கமருதீன் அவர்கள் வந்து சரியான பதில் சொல்லியிருப்பாப்புல. என்ன பதில் தெரியுமா? சார் நானே அந்த டாஸ்க்கை பெருசாக ஒன்றும் ஒழுங்காக பண்ணல, ஸோ அப்படி இருக்கும்போது நான் எப்படி சார் அவங்ககிட்ட போய் வந்து கேட்குறது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதுக்கு விஜேஎஸ் பிடிச்சி பொழந்து எடுக்கிறாப்புல. சத்தம் போடுவோம், சண்டை போடுவோம், இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறதுக்காகவும் மோசமாக பேசுகிறதுக்காகலாம் கோவம் வருதில்ல, பேசுகிறீங்கல்ல கத்தி கத்தி, அப்போ ஏன் சார் இதெல்லாம் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? வினோத் உங்களுக்கு சொல்கிறது ஒன்று மட்டும்தான், விமர்சனத்தை ஏற்றுக்கு பழகுங்க, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து தயா தக்கா தயா தக்கான்னு குதிக்காதீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து போட்டு பொழந்து எடுத்துருப்பாப்புல. அதுக்கப்புறம் நம்ம சபரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபீல் பண்ணியிருப்பாப்புல. அடா பாவி, அப்புறம் நான் தூங்காமல் கொள்ளாமல் சில வேலைகள்லாம் பார்த்தனேடா, அப்போ என்னடா நீங்கள் எல்லாருமே இப்படி தான் நினச்சிட்டு இருந்தீங்களா, நான் ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனை வந்து போட்டிருப்பாப்புல. ஆக்சுவலாக அவர் என்ன பண்ணார் நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, என்ன பண்ணார் அப்படின்றத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். அதுக்கடுத்தா விஜேஎஸை வந்து நோக்கி எழுப்பப்பட்ட ஒரு கேள்வி வந்து இருந்தது. ஏன்னா பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டோட நைட்டாக உட்காந்துக்கிட்டு இந்த வாரம் என்ன மாதிரியான கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, யார் யாருக்கு என்னென்ன கேள்விகள் வந்து எழும்போம், நமக்கு என்ன வரும், அதுக்கு நம்ம எந்த மாதிரியான ஆன்சர் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு வச்சுட்டு இருந்தீங்கல்ல பார்வதி. ஏன்னா ஊருக்குள்ளே அப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பேரை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரி எனக்கு ஒரு ஸ்டாம்பிங் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி தெரிக்க விட்டுருப்பாப்புல. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பார்வதி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சார் அப்படிலாம் இல்லை சார், வழி நடத்துதல் அப்படின்னு நான் சொன்னேன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் அப்படி வந்து யோசிக்கிறீங்க? நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அந்த விஷயத்த நான் தட்டி கேட்குறேன், அவ்வளோதானே. அதை விட்டுட்டு வந்து நான் எப்போதுமே திட்டிகிட்டே இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லையே, எல்லா வாரத்துலேயும் வந்து நான் கத்திட்டே போகணும் அப்படிங்கிறது எந்த அவசியமும் இல்லையே, அப்படி ஏன் நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க, அப்படி ஏன் வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பார்வதி வந்து சொல்கிறாங்க, சரி அப்படி என்னதாம்மா நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருந்தது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் இந்த விக்ரம் வந்து அந்த கதவை சாத்தினார்ல சார், அது வந்து பற்றி விளக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து விஜேஎஸ் வந்து பயங்கரமான ஒரு பதில் சொல்கிறாப்புல. சபரியை வந்து ஜெயிலுக்கு கூட்டு போய் போடணும், ஏன்னா அவர் வந்து நெக்லஸ் எடுத்தார், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்துட்டாங்க அப்படின்றதுனால அவரை ஜெயிலுக்கு போட்டாங்களா? அதை யார் சொன்னது? பிக் பாஸ் சொன்னாரா? சொன்னார்ல. சொன்னாரா இல்லையா? சொன்னார்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி விக்ரம் அவர்கள் தப்பு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, எப்படி விக்ரம் அவர்கள் தப்பு பண்ணியிருந்தாரு அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் இன்டரப்ட் பண்ணி விக்ரம் நீங்கள் பண்ணுறது தப்பு, நீங்கள் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லியிருப்பாங்களா, சொல்லியிருக்க மாட்டாங்களா? அப்போ சொல்லலைல்ல, அப்போ அது சரின்னு தானே அர்த்தம்.
ஸோ அப்போ அதை விட்டுட்டு நீங்கள் என்னமோ யோசிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி வேலைகள்லாம் இங்கே பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கனி அவர்களுக்கும் ரம்யா அவர்களுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் வந்து போயிருக்கும். அதே போல் வந்து பார்வதி அவர்கள் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கனி அக்கா வந்து திட்டி விட்டு போயிருப்பாங்க. ரீசன் என்னென்னா இங்கே பிசிக்கல் வயலன்ஸ் எல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இதை பற்றி கேட்கணும், அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து கனிக்கிட்ட வந்து சொல்லும்போது கனி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, எதுவாக இருந்தாலும் தலைவர் சொல்லிட்டோம், நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்து வந்து வைக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து விஜய் சேதுபதி தெறிக்க விடுறாப்புல, ஏமா வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தலைவர் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து இருக்காங்க. ஸோ தலைவர் வந்து சொன்னால் கேட்பாங்களா இல்லை நீங்கள் சொன்னால் கேட்பாங்களா? அவங்க தான் கிளியராக சொல்கிறாங்க தலைவர் சொன்னால் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி. ஸோ தலைவருக்கு தானே மதிப்பு இருக்குது. இப்போ எல்லாருமே நம்ம எல்லாருமே சாதாரண ஒரு மக்கள் தான், போலீஸும் ஒரு சாதாரண ஒரு மக்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு யூனிஃபார்மை கொடுத்து அவருக்கு ஒரு பவரை கொடுத்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும், அவரை பார்த்தா ஒரு மரியாதை கொடுக்கணும், அவரை பார்த்தா பதுங்கணும் இல்லை பயப்படணும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறோம்ல. ஸோ அதுக்காக தான் அந்த பொறுப்பை வந்து அவங்களுக்கு தூக்கி வந்து கொடுக்குறது. ஸோ அதை விட்டுட்டு வந்து நீங்கள் அந்த ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு தலைவராக இருக்கும்போதே நீங்கள் வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறது சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு பொல பொல பொழந்திருப்பாப்புல. அதுக்கடுத்த திவ்யாவை போட்டு பொழந்து எடுத்திருப்பாப்புல. கமருதீன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னா வந்து சொல்லலை. ஏன்னா ரம்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரம்யா வந்து சொன்னது வந்து பயங்கர ஆர்ஷா ரூடா கை நீட்டி உக்கார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால கமருதீன் வந்து சில பல வார்த்தைகளை வந்து விட்டுருப்பாப்புல. ஸோ அதனால வந்து ரம்யா பண்ணதை விட கமருதீன் பண்ணது மேட்ச் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு இல்லை, அப்போ திவ்யா கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க கமருதீன் கேட்கும்போது, இந்த செருப்பு பிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்ன சார் அப்படின்ற போது அவங்க ஒரு ஹேண்ட் கெஸ்டர் வந்து காமிச்சிருப்பாங்க, கெஸ்டர். ஸோ அந்த ஒரு விஷயமும் இதுவும் வந்து ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்போது நீங்களே வந்து சண்டை போட்டுக்கிறீங்க, நீங்களே ஒரு தப்பு பண்ணுறீங்க, அந்த தப்புக்கு இந்த தப்பு வந்து சரியாக போச்சு, அந்த பேச்சுக்கு இந்த பேச்சு வந்து சரியாக போச்சு, அந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தை வந்து சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து டிசைட் பண்ணிக்கிறீங்க. இதெல்லாம் நியாயமாடா? இப்படி தான் ஒரு பண்ணுற விஷயங்களா அப்படின்னு சொல்லி போட்டு பொழந்து எடுத்துருப்பாப்புல. அப்புறம் திவ்யா கிட்ட வந்து கேட்பாங்க, இங்கே பாருங்க கமருதீன் பண்ணது தப்பு, கமருதீன் செஞ்சது தப்பு, சொன்னது தப்பு, நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் நீங்கள் பண்ணது சரியா அப்படின்னு கேட்கும்போது திவ்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் கை கோர்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் சார் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் எதுக்காக சொன்னீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். எப்படி நீங்கள் எதுக்காக சொன்னீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அவ்வளோ கூட புரியாமல் ஒன்றும் நாங்கள் முட்டாள் கிடையாது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி தெறிக்க விட்டுருப்பாப்புல. அடுத்ததாக கேப்டன்சி பற்றி நீங்கள் ஏதாவது விமர்சனங்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எஃப்ஜே பையன் சொன்னதை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சொல்லியிருப்பாப்புல. ஆக்சுவலாக விக்ரம அட்வைசராக போடும்போதே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஏன்னா தமிழ் படிக்கிறதுக்காக ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அட்வைசரை போடுறதை என்னால் வந்து ஏற்றுக்க முடியல. அதே மாதிரி ஒரு டாஸ்க் வருது அப்படின்னா அந்த டாஸ்க் லெட்டரை படிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க, அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அட்வைசரை போடுறது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அன்வான்டாக சில விஷயங்களை வந்து பண்ண மாதிரி வந்து இருந்தது.
தலைவருடைய பதவியை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுற மாதிரி வந்திருந்தது. உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த கார்டை யூஸ் பண்ணி இவங்க ஒரு ப்ளே பண்ண மாதிரி வந்து இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு எல்லாத்தையும் உடச்சிட்டாப்புல. விக்ரம் அவர்கள் அதுக்கும் மேலே போய் வேற மாதிரி சில விஷயத்தை வந்து சொல்லிட்டார். ஏன்னா இவங்க அட்வைசர் அப்படின்னு சொல்லி ஒரு பதவியை கொடுத்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய வேலைகள் மொத்தத்தையும் எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விக்ரம் அதை போய் எடுத்துகிட்டு வாங்க, இதை எடுத்துகிட்டு வாங்க, இதை செஞ்சிருங்க, அதை பண்ணிடுங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டாங்க. ஸோ அது எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அண்ட் மக்களும் வந்து கேட்கவே விரும்பலை. ஏப்பா நீ தலைவர் மாதிரி தான், ஆனால் தலைவர் கிடையாது இல்லை, அப்போ நீ சொன்னால் என்னால் வந்து கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அவர் ஒரு பக்கம் வந்து தெருக்கி விட்டுருப்பாங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா ஜோவுக்கு பயங்கரமாக திட்டு மேலே திட்டு தான். ஆனால் ரம்யா ஜோ வந்து பார்த்திங்கன்னா எந்த ரியாக்ஷன்ஸ் மட்டும்தான் அப்படியே கம்முன்னு நின்னுக்கிறாங்க. சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், பரவாயில்ல, சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். ஸோ உங்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த அதிகாரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். அதுக்காக இப்படி துஷ்பிரயோகம் வந்து பண்ணக்கூடாது. ஸோ இன்னொரு சான்ஸ் கிடைக்கும் அப்படி இப்படிலாம் வெயிட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். அன்றைக்கி பார்வதி அவர்கள் வந்து கனிக்கிட்ட சொல்லும்போது கனி வந்து அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. தலைவர் வந்து சொல்லட்டும், நாங்கள் அதை வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தலைவருக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கப்படுதுல்ல, அப்போ அந்த மரியாதையை நீங்கள் எப்படி காமிச்சிக்கணும், பாதுகாத்துக்கணும், அதை கரெக்டாக பண்ணிக்கணும்ல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிதைச்சு விட்டுருவாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி. ஸோ அதுக்கப்புறம் மக்களை எவிக்ஷன் தான். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா, எப்ஜே மற்றும் பிரஜன் அவர்கள் வந்து எவிக்டாக வெளியே போகிறாங்க. சாண்ட்ரா அவர்கள் பயங்கரமாக கதறி அழுகுறாங்க. கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே பெருசாக இல்லை. ஏன்னா சாண்ட்ரா எப்போதுமே அழுதுட்டு தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பிரஜன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்து அனுப்புவாங்க எப்பயுமே. ஓகே, யாரெல்லாம் எவிக்டாகி வெளியே போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த போட்டோ வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டுரும். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சில வாக்கியங்கள்லாம் எழுதி அதை வந்து படிக்க சொல்லுவாங்க. அதை படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் வாழ்த்துக்கள்லாம் சொல்லி உங்களுடைய வெளி உலக வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவிக்ட் ஆகிட்டு வெளியே போயிடுவாங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து மேஜராக அவர் ஒரு ரோல் பண்ணியிருப்பார் இல்லையா லாஸ்ட் வீக்கில். அந்த மேஜர் ரோலுக்கு வந்து இவங்க ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும், நல்லா பண்ணார் அப்படின்றத காட்டணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து இந்த கிளாப்ஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு சாண்ட்ரா அவர்கள் வந்து அழுதுகிட்டே இருந்துட்டு வேகமாக ஓடி போய் வெளியே போயிடுவாங்க. நானும் போகிறேன், நானும் போகிறேன், நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்ராமா வந்து நடக்குது. ட்ராமான்னு சொல்லக்கூடாது, அது அவங்களுடைய எமோஷன். ஏன்னா அது அவங்களுடைய ஹஸ்பண்ட். ஓகே, 20 வருஷமாக ஒன்றா வாழ்ந்துருக்காங்க. மேபி ஒன்று மண்ணுமா இருந்துட்டு திடீர்னு காணாமல் போயிட்டு, அதுவும் இத்தனை பேர் கூட நம்ம வாழணும், சர்வை பண்ணணும் அப்படிங்கிறபோது கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் ஒரு பயம் வந்து இருக்கும். பட் இவ்வளோ ரியாக்ஷன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு ஷோ தான். ஓகே, யாரும் வெட்ட போகிறதில்ல, குத்த போகிறதில்ல. ஏன்னா மிஞ்சி போனால் பேர் கெட்டு போகும், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகே, ஆனால் ஷோவை விட்டு வெளியே போனீங்க அப்படின்னா பெருசாக எவனும் ஞாபகம் கூட வச்சுக்க மாட்டான். நீங்கள் வந்து டைட்டில் வின் பண்ணால் மட்டும்தான் உங்களை ஞாபகம் வச்சுப்பாங்க. ஒரு சிலரை மட்டும்தான் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ சீசன் 4லேருந்து நான் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது சீசன் 4ல் எத்தனை கண்டஸ்டன்ட்டுங்க இருந்தாங்க, யார் யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கூட என்னால் ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒரு சிலர் தெரியும். இப்போ பாலாஜி முருகதாஸ் வந்து தெரியும், ஹாரி அர்ஜுனன் தெரியும், ரம்யா அவர்களை வந்து தெரியும்.
அப்புறம் கேபியா அவங்க வந்து தெரியும். அப்புறம் வந்து ரியோராஜ் வந்து தெரியும். அன்புக்கு எங்கள் அக்கா அர்ச்சனா அவர்களை வந்து தெரியும். நிஷாவை தெரியும். ஸோ அதுக்கப்புறம் யாரா இருந்தாங்கன்னா எனக்கு தெரியாது. சோமு தெரியும். அப்படி அவ்வளோதான். நம்ம ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியுது. அப்புறம் அவங்க என்னடா பண்ணாங்க அந்த ஷோவுக்குள்ளே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கே வந்து பெருசாக பெரும்பாலும் ஞாபகம் வரல. அவ்வளோதான். நெகட்டிவிட்டின்றது ஒரு 3 months இருக்குமா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை மக்களே, நாங்கள்லாம் ரிவ்யூ பண்ணுறோம்ல. 106வது நாள் டைட்டிலை தூக்கி ஒரு ஆளுக்கு கொடுக்குறாங்க, கப்பை தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு நைட் போடக்கூடிய வீடியோ வந்து 10,000 பேர் கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் லேக்ஸில் வரக்கூடிய வியூஸ் அப்படிங்கிறது வந்து அன்னைக்கு அன்னைக்கு அதாவது டைட்டிலை கொடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சுது. 100 200 கூட வராது வியூஸு. ஸோ அவ்வளோதான் மக்களுடைய மனநிலை. அது ஒரு ஷோ அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், அது ஒரு கேம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவங்க வாண்டடாக பண்ணுறாங்க இல்லை அன்வான்டாக பண்ணுறாங்க எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சாண்ட்ரா அவர்கள். பட் அப்படிலாம் பண்ணியும் அவங்கள மறுபடியும் வீட்டுக்குள்ளே விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ரம்யாஜோ வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டாங்க, அப்பயும் வெளியே அனுப்பலை. சாண்ட்ரா அவர்கள் ஓடியே போயிட்டாங்க, அப்பயும் தூக்கி உள்ளர போட்டிருக்காங்க. இது எங்கே தான் போய் முடியும் அப்படின்றது தெரியவே இல்லை மக்களே. ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.